அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்தர் கதைக்கிறேன். பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று மாலை ஆறு மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகையை அறிவிக்கிறார்கள். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இரண்டாம் வருகை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா மூன்று நாடுகளும் சேர்ந்து கூட்டாக கர்த்தருடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க சொல்லி நான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய தீர்ப்பை மீறினால் நித்தியம் கொடுக்க முடியாது என்று தீர்ப்பு கூறுகிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்று மாலை ஆறு மணிக்கு நான் கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க சொல்லி நான் தீர்ப்பு சொல்லிக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தருடைய இரண்டாம் வருகையை welcome பண்ணுவதற்கு இந்தியா தமிழ்நாடு திருச்சி ஸ்பெஷல் கேம்ப் முன்பாக அனைவரையும் அனைத்து மக்களையும் வர வேண்டும் என்று எனது கட்டளையாக இருக்கிறது. பேஸ் டு பேஸ் welcome என்பது குறிப்பிடத்தக்கது. கர்த்தருடைய இரண்டாம் வருகை ஏழு குத்து விளக்குகளோடு நிற்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏழு குத்து விளக்குகள் கொளுத்தப்பட வேண்டும், அதிலோட நிற்க வேண்டும். அதுதான் welcome. அது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். எப்படி கர்த்தரை வ வரவேற்க வேண்டும் எப்படி என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே அதற்கேற்ப நிற்க வேண்டும் என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த ஏழு குத்து விளக்குகளோடு, அதாவது நீங்கள் கேண்டில் யூஸ் பண்ணலாம், மெழுகு மெழுகுவர்த்தியை யூஸ் பண்ணலாம், எதையாவது யூஸ் பண்ணலாம். அதாவது ஏழு பேர் நிற்க வேண்டும் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் சரியாக நோட் பண்ணி கொள்ளுங்கள். இதனை மறந்துடக்கூடாது. இந்த இது சம்பிரதாயம் என்றதை தாண்டி இது ஒரு நினைத்து பார்க்க முடியாத கட்டளைகள் என்பதனை விளங்கிக் கொள்வோம். அதாவது ஏழு கன்னியாத்திரி பெண்கள் நிற்க வேண்டும், குத்து விளக்குகளோடு நிற்க வேண்டும். மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தியை கொளுத்தி கொண்டு நிற்கலாம். ஏதோ ஒரு விளக்குகளோடு ஏழு பேர் நிற்க வேண்டும், குறையக்கூடாது என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
வடியா விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏழு பேர் அந்த அந்த எண்ணிக்கை வந்து ஏழு தான் நிற்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வேறு எந்த எண்ணிக்கையும் தெரிவு செய்ய தெரிவு செய்யக்கூடாது நீங்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இது கட்டளை, இதை மீறக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். மற்றது இதோட இன்னும் மிக மிக முக்கியம், இது உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதை மறந்துடாமல் செய்ய வேண்டும். அந்த ஏழு கன்னியாத்திரி பெண்கள் குத்து விளக்குகளோடு நிற்க வேண்டும். அவங்க தான் முன்னுக்கு நிற்க வேண்டும், ஆண்கள் யாரும் நிற்கக்கூடாது. ஆண்கள் யாருமே முன்னுக்கு நிற்கக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருபோது நிற்கக்கூடாது. இது கட்டளை, இந்த கட்டளைகளை மீறக்கூடாது. விளங்குது. அதற்கு பின்பு நீங்கள் ஆண்களோ குழந்தைகளோ வேறு யாரெல்லாம் நிற்கலாம். அந்த ஏழு பேர் தான் நிற்க வேண்டும். ஏழு கன்னியாத்திரி பெண்கள் நிற்க வேண்டும். ஏழு குத்து விளக்குகளை வச்சு ஒரு மெழுகுவர்த்தியோ ஏதோ ஒன்று அவங்க கொளுத்தி நிற்பாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏழு பேர் தான் நிற்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முன் முன்னுக்கு ஆண்களை யாரும் நின்றக்கூடாது என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தருடைய இரண்டாம் வருகையை India Tamil Nadu Trichy special camp முன்பாக ஃபேஸ் டு ஃபேஸ் welcome, கர்த்தரை வரவேற்க அனைவரும் இங்கே திருச்சி ஸ்பெஷல் கேம்பு முன்பாக வர வேண்டும் என்பதும் இங்கே நான் கட்டளையாக சொல்லியிருக்கிறேன். இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளுக்கும் நான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறேன். கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க சொல்லி இன்று பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று மாலை ஆறு மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இவர்கள் அறிவிக்க இருக்கிறார்கள். நான் சொல்லிவிட்டேன், தீர்ப்பாக சொல்லியிருக்கிறேன், இவர்கள் அறிவிப்பார்கள். ஆகவே எல்லா மக்களும் இங்கே கர்த்தருடைய இரண்டாம் வருகையை welcome பண்ண எல்லா மக்களும் இங்கே வர வேண்டும். ஃபேஸ் டு ஃபேஸ் welcome என்பதனை இங்கே நான் திட்டவட்டமாக இங்கே எல்லோருக்கும் குறிப்பிடுகிறேன். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் இதனூடாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வருகை என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நியாயத்தீர்ப்பின் வருகை என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். கர்த்தர் வந்து இரண்டாம் வருகை ஒரு கடும் போக்கை கொண்ட ஒரு ஆள். இதனை நான் பல வீடியோக்களிலும் சொல்லியிருக்கிறேன் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஆகவே என்னுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட், இறை வார்த்தை, என்னுடைய பாலிசி, என்னுடைய அம்பிஷன், எனது சித்தாந்தம், இதனை நான் வலியுறுத்துவேன். அதை நான் அதைத்தான் நான் செய்து முடிப்பேன் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். தோரா, பைபிள் அண்ட் குரான், இதிலே எனது கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட், எனது இறைவார்த்தை, என்னோட பாலிசி, என்னுடைய ஆம்பிஷன், எனது சித்தாந்தத்தை தான் எனது சித்தாந்தங்களைத்தான் நான் எழுதி வைத்துக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இதுக்குள்ளே உங்களுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட் எதுவும் கொண்டு வர முடியுமா? தோரா, பைபிள் அண்ட் குரான் இதுக்குள்ளே கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும் கொண்டு வர முடியாதல்லவா? ஆகவே அந்த புனித நூல்களை, மூன்று புனித நூல்களையும் கொடுத்த என்னிடம் நீங்கள் கொண்டு வர முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனை இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா மூன்று நாட்டுக்கும் சொல்கிறேன். அந்த புக்கிலே நீங்கள் ஏதாவது ஒரு எழுத்தை மாற்ற முடியுமா? ஒரு எழுத்தை சேர்க்க முடியுமா? முடியாது. அதே அப்போ அப்படியானால் அந்த மூன்று புனித நூலையும் கொடுத்த நான் D O D hundred percent human, hundred percent D O D. என்னிடம் உங்களுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட் எதுவும் கொண்டு வர முடியாது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதோ? பைபிளில் நீங்கள் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம், அது ஒரு தவறாக ஒரு கள்ள தீர்க்கதரிசி எழுதினது. அதை நான் என்னுடைய பைபிளில் எல்லாம் எல்லாமே கிறுக்கி வெட்டி வச்சாச்சு. அதை நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணி போட்டு நாங்கள் புதிய பைபிள் அந்த அந்த ஒரு கொஞ்சம் வசனத்தை நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோம். அதாவது வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் தவறானது. ஆகவே வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வசனம் வரைக்கும் டோட்டல் வந்து நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோம். இதை நாங்கள் ஃபாதர், சன் அண்ட் ஹோலி ஸ்பிரிட் மூவரும் நாங்கள் இதனை ரிமூவ் பண்ணுவதாக முடிவு செய்திருக்கிறோம். ரிமூவ் பண்ணித்தான் நாங்கள் பைபிளை பிரிண்ட் பண்ண போகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். திரும்பவும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் டோட்டல் அவ்வளோ நீளமாக இருக்கும். அவ்வளவுத்தையும் நாங்கள் பைபிளில் ரிமூவ் பண்ண போகிறோம், ரிமூவ் பண்ண போகிறோம், ரிமூவ் பண்ணி விட போகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது கள்ள தீர்க்கதரிசி எழுதினது, அது தவறானது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது வந்து அதாவது எபிரேயர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஐந்தாம் வசனம், ஆறாம் வசனம் அதுக்கு எதிரானது. இரண்டாம் வருகை வெள்ளைப்போளம் இல்லை, மரணம் இல்லை, நியாயப்பிரமாணம் இல்லை, பூமி நிறுத்தப்பட மாட்டாது, இவ்வளவுத்துக்கும் எதிரானது. இரண்டாம் வருகை வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம், இது நியாய தீர்ப்பு வருகை, அதற்கு எதிரானது தான் எல்லாம் எழுதி கிடக்கிறது.
அவர் எழுதி போட்டு மரித்தும் விட்டார். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடத்துக்கும் அதிகமாக அவர் மரித்து விட்டார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் பைபிளை எழுதி பைபிளை முடித்து விட்டு பைபிள் லாஸ்டாக முடித்து என்னென்ன முடித்து முடித்து வைத்திருக்கிறோம்? பைபிளுக்குள் பைபிளுக்குள்ளே ஒரு எழுத்தை கூட சேர்க்கக்கூடாது, ஒரு எழுத்தை கூட நீங்கள் எழுதக்கூடாது, சேர்க்க எடுக்கவும் கூடாதுன்னு எழுதி வச்சுக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் நித்திரையை கொண்டு விட்டு பரிசுத்தாவி எங்களுக்கு சொன்னது, இதில் ஒரு எழுத்தை எழுத சொன்னது, இதில் எடுக்க சொன்னது ரெண்டு, ஏன் உங்களுக்கு தேவையில்லா வேலை என்ன? ஆ சொன்னால் கேட்க வேண்டும். பைபிளில் இறுதியாக எப்படி முடிச்சு கிடக்குது? ஒரு எழுத்தை கூட இதில் சேர்க்கவும் கூடாது, ஒரு எழுத்தை கூட எடுக்கவும் கூடாது என்று நாங்கள் பைபிளை எழுதி முடித்து விட்டோம். அப்படி இருக்கும்போது பிறகு நித்திரையை கொண்டு விட்டு பரிசுத்தாவி எங்களை சொன்னது, கனவுல சொன்னது, இதில் இவ்வளோ வசனத்தையும் சேர்க்க சொல்லி, இவ்வளோ வச வச வசனத்தையும் எடுக்க சொல்லி என்று கதை விட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் பாருங்கள் எத்தனை பைபிள் நடக்குது. இது நல்ல பைபிள், இது கூடா பைபிள். அதென்ன நல்ல பைபிள் கூடா பைபிள்? ஏன் நீங்கள் வசனத்தை எடுத்தீர்கள்? ஏன் வசனத்தை நீங்கள் சேர்த்தீர்கள்? வசனங்களை வசனங்களை சில பைபிள் எடுத்து பாருங்கள். ஒரு வசனத்தை ஒரு பைபிள் இருக்கிற வசனம் வாசித்து கொண்டு போனால் அடுத்த அடுத்த பைபிளில் வசனம் இல்லை. மற்ற பைபிள் இருக்கிற இந்த வசனம் இதில் இருக்கிற வசனத்தை பார்த்தால் அந்த மற்ற பைபிளில் இல்லை, அதில் ஏதோ இருக்குது, இதில் இருக்கும். ஏன் வசனத்தை நீங்கள் சில இடங்களில் எடுத்து போட்டு விட்டாச்சு, சில இடங்கள் எடுத்து போட்டு வேறு வசனங்களை சேர்த்து வச்சுக்கிறீங்கள். ஆகவே இந்த எடு ஒன்றை வடையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பைபிள் என்ன எழுதி வச்சுக்கிறோம்? பைபிள் உங்களுக்கு அதனை வாசித்து பிரார்த்தனை செய்யத்தான் உங்களை தந்திருக்கே ஒழிய இதுக்குள்ளே வசனங்களை சேர்க்கவோ வசனங்களை எடுக்கவோ உங்களுக்கு அனுமதி இல்லை. அப்படி வசனங்களை ஒரு எழுத்தை கூட நீங்கள் சேர்த்தாலோ ஒரு எழுத்தை கூட நீங்கள் எடுத்தாலோ நித்தியவன் கொடுக்க முடியாதுன்னு எழுதி நாங்கள் பைபிளை முடித்துட்டோம். ஆகவே பைபிளில் இதில் எழுத்துக்களை சேர்த்தவர்களுக்கு நித்தியவன் கொடுக்க முடியாது என்பதனை உங்களுக்கு நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதோ? ஆகவே வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் ஒருவர் ஒரு ஒரு பாஸ்டர், அவர் ஒரு வேத ஆராய்ச்சியாளரும், அவர் இந்த வசனத்தை சேர்த்து விட்டு ஆயிரம் வருடத்துக்கு முன்பே அவர் மரித்தும் விட்டார். அவருக்கு நித்தியவன் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது தேவையில்லா வேலை அல்லவா? பைபிள் என்பது உங்களுக்கு வாசிக்கவும் பிரார்த்தனை செய்யவும் தான் தந்து கிடக்குது. யோசித்து பாருங்கள். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஐந்தாம் வசனம், ஆறாம் வசனத்துக்கு எதிரானதுதான் வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் ஒன்றில் இருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் நாங்கள் டோட்டல் ரிமூவ் பண்ணிட்டோம். அதனை நீங்களும், அதாவது இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த பைபிள் வைத்திருக்கிற அனைவரும் அவ்வளோ வசனத்தையும் நீங்கள் வெட்டிடுங்க, டிலீட் பண்ணிவிடுங்க. அதாவது திரும்பவும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க, எது எவ்வளோ டிலீட் பண்ண வேண்டும் என்று.
வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் அவ்வளவுத்தையும் நீங்கள் டிலீட் பண்ணிடுங்க, பேனையால் வெட்டிடுங்க. அதை நாங்கள் அதை ரிமூவ் ரிமூவ் பண்ணி போட்டு தான் பைபிள் பிரிண்ட் பண்ண போகிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வளோ சொல்ல முடியும். மற்றது இந்த வருகை என்பது நீங்கள் விளங்கிக்கொள்ள வந்து ட்ரினிட்டி. இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு இஸ்ரேலில் நான் என்ன சொன்னேன்? சிலுவையில் என்ன சொன்னேன்? ஏலி ஏலி லாமா சபத்தானி அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பிதா, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? என் தந்தை இல்லை என்று சொன்னேன். ஆனால் நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே Father, Son and Holy Spirit, Trinity நாங்கள் நான் தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது திருத்துவ பிறப்பு. மூணு மூவருடைய நம்பரையும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் சொல்கிறேன். பிதாவை தந்தைக்குரிய நம்பர் ஒன்று, ஜீசஸ் கிரைஸ்டுடைய நம்பர் எட்டு, பரிசுத்தாவியாருக்கும் பிதாவை தந்தையினுடைய நம்பர் பத்தொன்பது. இதுதான் திருத்துவத்தினுடைய நம்பர். இதுதான் ஃபாதர் சன் அண்ட் ஹோலி ஸ்பிரிட்டினுடைய நம்பர். இப்போ மூன்றும் நான் தான் திருத்துவ பிறப்பு. ஃபாதருடைய நம்பர் திரும்ப சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஃபாதருடைய நம்பர் ஒன்று, சன்னுடைய நம்பர் எட்டு, பரிசுத்தாவியாருக்கும் பிதாவை தந்தையுடைய நம்பர் பத்தொன்பது, அதாவது ஹோலி ஸ்பிரிட்டுடைய ஹோலி ஸ்பிரிட்டுடைய நம்பர் பத்தொன்பது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். திருத்துவத்தினுடைய நம்பரை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் முதல் திருத்துவத்தின் நம்பரை தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபாதருடைய நம்பர் ஒன்று, சன்னுடைய நம்பர் எட்டு, ஹோலி ஸ்பிரிட்டுடைய நம்பர் பத்தொன்பது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பிரச்சனையில் போடாமல் அனைவரும் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மக்களும் என்னோடு கோஆப்ரேட் பண்ண வேண்டும். நான் கடும் போக்கை கொண்டாள் என்பதை நான் தொடர்ந்து ஏற்கனவே போட்ட வீடியோவிலும் போட்டுக்கிறேன். இங்கே இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா மூன்று நாட்டுக்கும் சொல்லிக்கொண்டு வாரேன். இவர்களுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட் எதுக்கும் இங்கே கர்த்தரிடம் சரி வராது. கர்த்தரிடம் உங்களுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட் இங்கே வந்தால் அக்கினி கடலில் பங்கடைவீர்கள். இதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுவும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு கடும் போக்கை கொண்டால் கர்த்தருடைய இரண்டாம் வருகை வந்திருக்கிறேன். கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் என்னுடைய பெயர் லோகேஷ் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது எலோஹிமினுடைய ஷோர்ட் நேம் தான் லோகேஷ் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். எலோஹிம் அதனுடைய ஷோர்ட் நேம் தான் லோகேஷ் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். Thank you so much. With love, Lokesh.